நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து எவ்வளவோ கஷ்டங்கள் எல்லாமே ஒரு பக்கம் தாண்டி தான் இப்போதைக்கு இந்த நிலைமையில நின்று இருக்காங்க. அவங்க பண்ணது எல்லாமே சரிதான். ஏன்னா நம்ம விஜய் சந்தோஷமா இருக்கணும், விஜய் வெண்பா தான் பொண்ணு கூட சந்தோஷமா அவர் ஒரு வாழ்க்கையை தொடரணும். அந்த வாழ்க்கையை தொடர்றதுக்கு நாம எப்பவுமே உறுதுணையா இருக்கணும், நாம இடைஞ்சலா இருக்கக்கூடாது, நம்மளால அவங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்துல பண்ண விஷயம் இப்ப தவறான ஒரு விஷயமா வந்து அமைஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதமோ இவங்க என்னதான் மிரட்டினாலும் அவங்க பயப்படல. ஆனா இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஒண்ணு வச்சிருக்காங்க. என்னடா என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜயே ஜெயிலே பிளான் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜய் வெளியே வந்தா, ஏன்னா இன்னும் டூ டேஸ்ல இயரிங் வருது, அந்த சமயத்துல எதனா குட்டையை குழப்பி இந்த மல்லி எப்படியாவது விஜயை காப்பாத்திடுவா. அப்படி நடக்க கூடாது. அப்படி நடந்தா அடுத்த செகண்டே வெண்பா திரும்ப விஜய் கிட்டே போயிடுவா, அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நிஷாவும் மறுபக்கம் கதிரேசன் சொட்ட தலையா நம்ம அங்கிளும் பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் அப்படி என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பாவங்க அந்த சின்ன குழந்தை அந்த சொட்ட மணியா மண்டையில போய் நல்லா நாலு கொட்டு வைக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே கடுப்பேத்தின்னு இருக்காப்புல. ஒரு பக்கம் எப்ப பார்த்தாலும் நம்ம வெண்பா பிடிச்சின்னு இதை சாப்பிடு அதை சாப்பிடு இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது ரூல்ஸ் போடுறதோட மட்டும் இல்லாம வெண்பா ரொம்பவே கவனிச்சுக்கிற மாதிரி கேர் பண்றாங்க. ஆனா வெண்பா சாப்பாட்டுக்கு மல மயங்குற ஆளுங்க. அது சின்ன குழந்தைய சொல்லுங்க பார்க்கலாம், அவளுக்கும் விவரம் வந்துட்டு இருக்கு. என் அப்பா தான் எனக்கு வேணும், என் தாத்தா வேணாம், எங்க சித்தியும் வேணாம், எங்க அப்பா தான் எனக்கு வேணும், எங்க அப்பா தான் எனக்கு உலகம், எங்க அப்பா எனக்கு என்னமே செய்யலைனாலும் என்னை ராணி மாதிரி வச்சுன்னு இருந்தாரு. ஆனா இங்க வந்த இடத்துல எனக்கு பயமா இருக்கு, உங்களுக்கு பாக்குறதுக்கே எனக்கு பயமா இருக்கு, எங்க அம்மாவை எதனா பண்ண மாதிரி என்ன எதனா பண்றீங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு பதட்டமா இருக்கு. எங்க அம்மாவை கொன்னது நீங்க தான் சொல்லிட்டு எங்க அப்பா எங்ககிட்ட அப்பவே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம நீங்க கொன்னதுக்கான எவிடன்ஸ் எங்க கிட்ட இருக்கு, அதை காட்டாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் எங்க அம்மா சொன்னாங்க, எங்க அப்பா எங்க தங்கச்சி எங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை சதித்திட்டம் செஞ்சு கொலை பண்ணாலும் அவங்கள என்னைக்குமே நீங்க காட்டி கொடுக்காதுன்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிட்டாங்க. அந்த ஒரே காரணத்தால் தான் எங்க அப்பா இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி எதுவும் பேசாம வேற வழி இல்லாம பல்ல கடிச்சுக்கிட்டு போராடின்னு இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பாசம் வச்சுன்னு இருக்காரு எங்க அப்பா. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்க அம்மாக்காக தான். எங்க அம்மாவோட நலனை புரிஞ்சுக்கிட்டு இந்த அளவுக்கு பாசம் வச்சுன்னு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா ரொம்பவே பாசம் எல்லாமே வச்சுன்னு இருக்காங்க. போனதெல்லாம் போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அந்த பிரச்சனை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சாகணும். ஏன்னா சாதாரணமாக நம்ம விட்டுற முடியாது இல்லை, எல்லாமே ஒரு பக்கம் நம்ம யோசிச்சா மட்டும்தான் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்து போச்சு, அடடா அந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்றதுனால ஒண்ணுமே நடக்க போறது இல்லைங்க. அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது புதுசாக நாம தான் திங்க் பண்ணி ஆகணும். அப்பதான் ஏதோ ஒன்று பண்ண முடியும், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் இன்னும் என்னென்னடா பண்ண போறாங்க, என்னென்ன பிரச்சனையை கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்களும் ஒரு பக்கம் நிறைய தான் இருக்கு. இந்த குழப்பத்துக்கு நடுவில் வேற ஏதோ குழப்பம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வரும். அதை எப்படி எதிர்கொள்ள போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட தெரிஞ்சுக்க தான் போறோங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போடணும்னு விட்டாலும் அதே சமயத்துல நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தரமான சம்பவங்கள் ரெண்டு செஞ்சுட்டாருங்க. அப்படி என்ன தரமா செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஜெயில இருக்கார்ல, அங்க இருந்துகிட்டு நம்ம நிஷா கதிரேசன் கூட போன் பேசுறதுக்கான வாய்ப்பை எடுத்துக்கிறாரு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணது என்னென்ன பண்ணீங்க, எது எது பண்ணீங்க, எல்லாத்தையும் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, ஒழுங்கு மரியாதையை என்னையும் புள்ளியும் தனியாக வாழ விட்டுருங்க, அதை விட்டுட்டு என்ன எதனா பண்ணுன்னு நினச்சிங்க. அடுத்த செகண்டே மல்லியும் அண்ணன் பொண்ணையும் அந்த எவிடன்ஸ் எட்டுன்னு வருவாங்க. எட்டுன்னு வந்து உங்க சோலி முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு ஒரு பக்கம் இருக்காரு. ஏன்னா இந்த இடத்துல என்னமே பேச முடியாது. என்னடா இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணா இந்த பிரச்சனை வரும், அப்படி பண்ணா அந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுதான் ஆகணும். சரி ஓகே ஏதோ ஒன்று பண்ணுவோம், நம்ம எதனா ஒன்று பண்ணி இந்த பிரச்சனை வந்து நம்ம தப்பிச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ண போறாங்க, அடுத்தவங்க மூமெண்ட் என்னவா இருக்க போதும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம யோசிச்சு தான் பார்த்தாகணும். பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து மல்லி அம்மா கூட பேசாம போயிடுறாங்க. மல்லி போய் டைரக்டா பேசுறாங்க, வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எனக்கு வேணாம், உங்களை எனக்கு பிடிக்கல, எங்க அப்பாவை எப்போ வெறுத்துட்டு என்னையும் நீ தனியா தவிக்கி விட்டு போயிட்டீங்க, எங்க அம்மாவை இருந்தா இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களா, எந்த சூழ்நிலையில விட்டு போக மாட்டாங்க, என்ன இருந்தாலும் நான் உங்களுக்கு வளர்ப்பு புள்ள தானே, அதனால தானே என் மேல பாசமே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனுஷ உடைக்கிற மாதிரி கேள்வி மேல வார்த்தை மேல வார்த்தையை விடுறாங்க. உடனே மல்லி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. வெண்பா நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. உடனே வெண்பா மல்லியை பிடிச்சுன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை மன்னிச்சிருங்கம்மா, எனக்கு அந்த அளவுக்கு வலிமா ஒரு பக்கம் கஷ்டம், வேற என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, நீங்க என்னை விட்டு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஆத்திரத்தெல்லாம் அப்படியே பேசணும்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா குட்டி, இனிமே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் எப்படி எப்படி இருக்க போது, என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடந்துன்னு இருக்குங்க. அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போறாங்க, எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா எல்லாமே நல்லபடியா நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில தான் போயிட்டு இருக்கோம். எல்லாமே ஆண்டவன் மேல விட்டாச்சு. இதுக்கு மேல எந்த ஒரு பாரமும் இல்லாம நாம தான் நம்ம வாழ்க்கையை தொடரணும்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி நண்பர்களே, அது மட்டும் இல்லாம நம்ம விஜய் திரும்ப ஹியரிங் வருதுல, அப்ப ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா, என்ன ஆவாரு ஏது ஆவாரு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க சொல்லணும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.